ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நம்ம சேனலில் அட்வர்டைஸ் பண்ணணும்னா கீழே தெரிகிற டிஸ்பிளேவில் அதில் இருக்க நம்பர் அண்ட் மெயில் ஐடிக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் ஷேர் பண்ணுங்கள் வீல் கம் பேக் யூ ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் டு டேக் இட் ஃபார்தர் அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஷேர் டு தியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு லைக் சப்ஸ்கிரைப் ஸோ தட் ஐ ஐல் பி மோர் பிகமிங் என்்தூசியாஸ்டிக் டு பிரிங்க் அவுட் சச் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் டு யூ Friends, the person who made all his crows of fans excited and been motivating and spreading positivity in real life and also in his on screen presence in movies, have also made India proud in motorsport. Let's review on that. In the person, number one, resilience, multitasking, dual role. இது எல்லாத்துக்குமே ஒரு டிப்பிக்கல் ரோல் மாடல்னே இவர் வந்து நம்ம கூப்பிட்டோன்னா வந்து இட் இஸ் நாட் எக்ஸாகரேட்டட் ஆல்சோ இவர் கெரியர் பீக் கிராஃபில் அவரோட கெரியர் கிராஃபில் இருக்கும்போதே அவரோட ஃபேன் கிளப்பை வந்து இதுக்கு மேலே எனக்கு ஃபேன் கிளப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து டிசால்வ் பண்ணிட்டார் ஆனால் அப்படி டிசால்வ் பண்ணியும் மேஜிக்கலி இவரோட ஃபேன் கிளப் வந்து மில்லியன்ஸ் கணக்கில் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது கிராஃப் வேர்ல்டில் ஃபுல்லாகவே இவருக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து இன்க்ரீஸ் தான் இருக்காங்க விச் இஸ் ஹைலி மேஜிக்கல் அண்ட் இவருக்கு மட்டும்தான் வந்து in the magic one day life man, Arandra, for none other actors uh, it has happened like this yes my friends it is none other than ajit kumar and now recently as i told he has made india proud in the motorsport also and there are thousands and thousands of tweets and insta which is flooded with the news of ajit in the motorsport racing what is actually அச்சீவ் நவ் கரண்ட்லி அண்ட் கண்டிப்பாக அவரோட எப்பயுமே அவர் சொல்கிற மாதிரி நெவர் எவர் கிவ் அப் அப்படின்னு அவர் சொல்கிற அந்த ஒரு மோட்டிவேட்டிங் ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவர் ரோல் மாடலாக வந்து எஸ் லீவ் அண்ட் அவர் ஏன் அவரோட ஃபேன்ஸ் வந்து தலை அப்படின்னு கூப்பிடுறாங்கன்றதுக்கும் வந்து கண்டிப்பாக அவரோட ரியல் லைஃப் வந்து ஜஸ்டிஃபைடாக இருக்குது ரியல் லைஃப்லையுமே அஜித் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ் நெவர் எவர் கிவன் அப் ஹிஸ் பேஷன் ஃபார் த சேக் ஆஃப் ஹிஸ் ப்ரொஃபஷன் இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருமே மீடியாவில் எல்லாத்திலையுமே பார்த்தோம் லைக் அஜித் தாஸ் கிவ் அ ஸ்டேட்மெண்ட் தட் டைம் டு கோ ஆன் நைன் டு டென் மந்த்ஸ் ஆஃப் பிரேக் ஃபார் கோயிங் டுவோர்ட்ஸ் மை லாங் டைம் பேஷன் லாங் டைம் ட்ரீம் விச் இஸ் மோட்டர் ஸ்போர்ட்ஸ் அதனால் வந்து என்னால் வந்து மூவியில் வந்து இங்கேயும் வந்து ஐ கே நாட் கிவ் மை ப்ரசன்ஸ் அண்ட் தட் இஸ் அ வெரி சீரியஸ் ஸ்போர்ட் மோட்டோர் ஸ்போர்ட் ஸோ ஐ நீட் டு ஃபோக்கஸ் ஆன் தட் அண்ட் கிவ் மை ஃபுல்லஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸோ ஐ ஹவ் டு ஜஸ்டிஃபை டு தட் ஸோ ஐ எம் கிவிங் அ டைம் பிரேக் பாஸ் இன் தி மூவிஸ் ஃபார் ஆக்டிங் அவர் இன்ஃபேக்ட் எதுவுமே அவர் வந்து கான்ட்ராக்ட் கூட நடுவில்லாம் எதுவுமே சைன் பண்ணல ஸோ திஸ் பிரேக் இட் டுக் ஒன்லி டு ஃபோக்கஸ் ஆன் திஸ் இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சீரீஸ் வாட் தே சே இஸ் ஃபார் த ஸ்போர்ட் வாட் இஸ் நௌ பார்ட்டிசிபேட்டட் இன் துபாய் இட் இஸ் அ ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேசிங் சீரீஸ் ஸோ இந்த இதுக்கு வந்து த த வே ஹாஸ் பார்த்தீங்கன்னா கார் விச் ட்ரோவ் இஸ் இஸ் போர்ஷே கேமன் ஜிடி ஃபோர் அ டாப் மாடல் ரேசிங் கார் கார் த ஹீ இஸ் தி இன் தட் வந்து இட் அ அண்ட் டாப் ப்ரொபஷனல் கார் அண்ட் ஆல்சோ இவர் வந்து நமக்கு முன்னாடி இருந்தே தெரியும் கார் ரேசிங் ஆஸ் வெல் எஸ் பைக் ரேஸிங்லேயுமே வந்து நிறைய இடத்துல ஷோலாவரம் அக்செட்ரா எல்லாத்துலேயுமே அவர் டிகேஜ் யூஸ் டு பார்ட்டிசிபேட் ஸோ இந்த இந்த பேஷன் தான் அவருக்கு எப்பயுமே இருந்திருக்கு ஆனால் அவர் டியூ டு ஹை பிஸி அவர் வந்து பீக்கில் கெரியர் கிராஃப்லேயே தான் வந்து பல வருஷமாகவே இருந்துட்டுருக்கார் ஸோ ஆல் ஹிஸ் திஸ் ஹாஸ் பாஸ்ட் ஹிஸ் ட்ரீம் ஃபார் மோட்டர் ஸ்போர்ட்ஸ் ரேசிங் அதனால் வந்து அவருக்கு அது ரொம்ப நாளவே வந்து திஸ் ட்ரீம் ஹீ வாண்ட் டு ஃபில்ஃபில் பட் டியூ டு ஷெட்யூல் திஸ் காட் போஸ்ட்போன் நவ் ஹி ஃபெல் தட் திஸ் இஸ் த ஐடியல் டைம் வீ நீட் டு கெட் இன் டு திஸ் மோட்டர் ஸ்போர்ட் ஸோ தட் இட் மீ பாஸ் மை ப்ரொஃபஷன் அண்ட் கோ ஆன் டுவோட்ஸ் மை பேஷன் விச் இஸ் பீன் கெப்ட் ஆன் ஹோல்ட் ஃபார் அ லாங் டைம் எவ்வளோ பேருக்குங்க இந்த கட்ஸ் வரும் கெரியர் பீக் கிராஃபில் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு மோட்டர் ஸ்போர்ட்டை சூஸ் பண்ணி இது என்னோட லாங் டேம் பேஷன் எல்லாருக்குமே லைஃப்பில் பேஷன் இருக்கும் நம்மளால் ஒரு நார்மல் ஜாப்ஸில் நார்மல் கெரியரில் ஒரு பீக்கில் வந்துட்டோனாலே வந்து ஓகேப்பா என்னோடய ஏர்லியர் ஸ்டேஜில் அதெல்லாம் இருந்துச்சு பட் நவ் ஐ ஹவ் ஐ எம் கோயிங் டுவோர்ட்ஸ் மை அதர் கோல் விச் இஸ் மை ப்ரொஃபஷன் அண்ட் ஐ ஹவ் நோ அதர் ஆப்ஷன் நம்ம வி கிவ் சோ மெனி எக்ஸ்க்யூசஸ் அது ட்ரீம் ட்ரீமாகவே இருக்கும் அதே மாதிரி இது வந்து மற்ற மற்ற ஸ்போர்ட் மாதிரி ஜஸ்ட் லைக் தட் நான் வந்து என்னோட அந்த ஸ்போர்ட்டில் ஒரு பார்ட்டிசிபேட் ஒரு நார்மல் ஒரு நமக்கு வந்து இருக்கிற காமன் ஸ்போர்ட்ஸில் கிரிக்கெட்டோ இல்லை ஸ்விம்மிங்கோ இல்லை அத்லெட்டிக்ஸோ இல்லை வாட் எவர் பேட்மிண்டன் ஆர் வாட் வாட்எவர் இட் இஸ் ஸ்டேட்டு கண்ட்ரி லெவல் எத்தனையோ லெவல்ஸ் ஆஃப் குவாலிஃபிகேஷன் இருக்கும் இப்போ இது இவர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கிறது முதல்ல இந்த போர்ஷே கேமன் ஜிடி ஃபோர்ன்றதே வந்து அதோட ஹை அண்ட் ஸ்பீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் நாட் லைக் நார்மல் கார்ஸ் அதோட பேசிக் ஸ்பீட்ஸே வந்து

ஆடிங் டு தட் யூ வான்ட் டு யூ ஆர் ஸ்போக்கஸ்ட் இஸ் இன் டென் நைன் மந்த்ஸ் ஒன் டிஸ் ட்ரைனிங் பிகாஸ் ஜஸ்ட் லைக் தட் அவங்க குவாலிஃபைங் ரவுண்ட்ஸ் வந்து விட்டுற மாட்டாங்க ஏன்னா மற்ற ஸ்போர்ட்ஸில் லைஃப் த்ரெட்னிங் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் பட் இதில் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் கரணம் தப்பினால் மரணம்ன்ற மாதிரி தான் த ஸ்பீட் அட் விச் தீஸ் ரேசஸ் கோ இன்ஸ்டன்ட்லி த கார் வில் பி ஸ்மாஷ் இன்ட்டு ஸ்பீசஸ் வென்னிட் கிட்டோ அந்த மீடியன் அவர் அந்த சைட் ரயில்ஸ் இஃப் நாட் ஒன் ப்ராப்பர் ப்ராக்டிஸ் ப்ரொஃபஷ்னல் ப்ராக்டிஸு நம்ம ஷூ மேக்கர் எவ்வளோ பேர் கேள்விப்பட்டிருக்கோம் to their lives so தர் avlo ஸோ இது அவ்வளோ ஒரு த்ரெட்னிங் ஸ்போர்ட் ஃபஸ்ட்டு இதை எடுத்ததுக்கே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் ஒரு கட்ஸ் இந்த மாதிரி ஒரு மோட்டர் ஸ்போர்ட்ஸ் எடுத்து கேரியர் பீக் கிராஃபில் லைஃப்பில் இயர் சீன் த மனி வெல்த் ஃபேம் எவ்ரி திங் வேர்ல்டு ஃபுல்லாக த strongest ஃபேன் பேஸ் இவருக்கு kinime லேக்ஸ் அண்ட் மில்லியன்ஸில் வந்து இவருக்கு இருக்காங்க அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்டை எடுத்து தன்னை லான்ச் பண்ணி இவ்வளோ வந்ததே இட்ஸ் எ கிரேட் அச்சீவ்மெண்ட் அண்டு நம்ம ஜஸ்ட் சீ தட் இந்த இவெண்ட் ஆக்சுவலி என்னன்றது வந்து வீ கேன் ஜஸ்ட் கோ த்ரூ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேசிங் இவெண்ட் விச் டேக்ஸ் பிளேஸ் எவ்ரி இயர் துபாய் ஆட்டோ ட்ரோம் அந்த பிளேஸில் தான் இந்த சர்க்கியூட் ரேசிங் அவங்க வந்து இயர் ஆன் இயர் கண்டக்ட் பண்ணுறாங்க பிட்ஸ் ஹை பர்ஃபார்மன்ஸ் ஜிடி அண்ட் டூரிங் கார் அகெய்ன்ஸ்ட் தி ஒன் அனதர் இன் அ டிமாண்டிங் ட்வெண்ட்டி ஃபோர் ஹாஃப் ஃபார்ம் அட் த டெஸ்ட் என்ட்யூரன்ஸ் ஸ்பீட் அண்ட் ஸ்ட்ராட்டஜி

ஸோ அந்த என்ட்யூரன்ஸும் ஸ்பீடும் ஸ்ட்ராட்டஜியும் இதில் இட் வில் பி டெஸ்டட் அண்ட் இதில் வந்து லாட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ் ஒன் நீட்ஸ் டு பி ஃபாலோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் வந்து டியூயல் ரோல் பிளே பண்ணியிருக்காரு தட் இஸ் வாட் த ஹீ இஸ் கிரியேட்டிங் வேவ்ஸ் ஆஃப் அக்கலேட்ஸ் அண்ட் அப்ளாசஸ் ஃப்ரம் த்ரூ அவுட் தி வேர்ல்டு லுக் அட் த ரோல்ஸ் இஸ் பிளேட் இந்த இதில் வந்து அவர் வந்து இந்த போர்ஷி இந்த கேமன் ஜிடி ஃபோர் இந்த வெஹிக்கிள் அதில் நைன் நாட் ஒன் இஸ் த நம்பர் அலாட்டட் டு கார் அதில் ஆக்டட் அஸ் த ஓனர் அஜித் குமார் டீம்னு அவர் தான் அந்த டீமுக்கு ஓனர் இந்த ரேசிங் இவெண்டில் ஆஸ் வெல் எஸ் அவர் வந்து ரசூன் டீமில் டிரைவராகவும் இருந்திருக்காரு ஃபோர் ஒன் ஃபோர் நம்பரில் ஸோ இஃப் யூ டு திஸ் இஸ் வேஸ் Uh, 24 ஃபோர் Dubai துபாய் uh, Race ரேஸ் இஸ் த நேம் ஆஃப் த ரேஸ் அண்ட் திஸ் இஸ் த நேம் ஆஃப் தி வின்னிங் கப் has taken. டேக்கன் ஸோ அவர் வின் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் துபாய் டூ டொண்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் என்ட்யூரன்ஸ் ரேஸில் தான் ஹி ஹாஸ் ஒன் அண்ட் மேடஸ் ஆல் இண்டியன்ஸ் ப்ரௌட் அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த இவரோட ரேசிங்ல வந்து பார்த்தீங்கன்னா தேர் அபார்ட் ஃப்ரம் அஜித் குமார் ஹூஸ் ப்ரௌட்லி ஹஸ் ரெப்ரஸண்டட் இந்தியா அதில் அழகாக இருந்துச்சு பார்க்கவே அஜித்குமார் இந்தியான்னு அதில் பியூட்டிஃபுல்லாக வந்ததில்லை ஆர் அதர் த்ரீ மோர் டிரைவர்ஸ் ப்ரொஃபஷ்னல் ரேசிங் டிரைவர்ஸ் இந்த ஃபார்முலா ஒன் நம்ம பார்ப்போம் பார்ப்போம்னிங்களா அந்தளவுக்கு ப்ரொஃபஷ்னல் கார் ஸ்போர்ட்ஸ் கார் ரேசிங் டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் அதில் ஒன் ப ட டிரைவர் த ஃபர்ஸ்ட் டிரைவர் இஸ் ஃபேபியன் டெஃபிக்யூக்ஸ் இஸ் அண்ட் பெல்ஜியன் த செகண்ட் டிரைவர் இஸ் மேத்யூ டெட்ரி ஈஸ் ஆல்சோ அன் பெல்ஜியன் த தேர்ட் ஒன் இஸ் கேமரன் மெக்லீட் ஈஸ் ஃப்ரம் ஆஸ்திரேலியா ஸோ ஆல் தீஸ் ப்ரொஃபஷ்னல் டிரைவர்ஸ் ஆர் பார்ட் ஆஃப் இவர் அஜித்குமார் டீம் அண்ட் அஜித்குமார் இஸ்தி பார்த்தீங்கன்னா இவர் தான் ஓனர் இந்த கார் அஜித்குமார் கார் ரேசிங் அந்த டீமுக்கு வந்து இவர் தான் வந்து ஓனர் அண்ட் ஹி ஹஸ் லெட் டீம் வித் ட்ரூ கேப்டன்சி அண்ட் லீடர்ஷிப் ஸ்பிரிட் அண்ட் இது இது எப்படி இந்த இந்த ரேஸ் வந்து எப்படி நடக்குதுன்றது வந்து கிளியராக வந்து நம்மளால பார்க்க முடியுது இட் இஸ் ஹைலி டோல் இது ஜஸ்ட் லைக் தட் நம்ம வந்தோம் பார்ட்டிசிபேட் பண்ணோம்லாம் போயிட முடியாது இன்டென்ஸ் training, டைம் ஸ்பென்ட் ஆன் த tracks, professionalism, strategies, game plan, expertise, you name it. இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நீங்கள் குவாலிஃபையிங்காகவே உள்ளே போந்து போட்ட முடியும் பிகாஸ் you டோல்டி இட்ஸ் a லைஃப் த்ரெட்டனிங் ஸ்போர்ட் வேர் எவ்ரி செகண்ட் நீட்ஸ் to be so ஸ்மார்ட் அண்ட் அக்யூரேட் அண்ட் ப்ரொசைஸ் ஸோ அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து டோட்டலாக 42 டீம் 42 டூ டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க மினிமம் ஸ்பீடு இந்த ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஸ்பீட் நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கணுன்றது தான் அவங்களோட பேசிக் குவாலிஃபைங் கண்டிஷன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வண்டி ஓட்டியிருக்கணும் அது வந்து மேக்ஸிமம் அஞ்சு பேர் அந்த டீமில் இருக்கலாம் ஸோ இதில் அஜித் அவரையும் சேர்த்து வந்து நாலு பேர் இருந்திருக்காங்க அண்ட் டூ ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் அந்த காரை வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணியிருந்திருக்கணும் இட்ஸ் நாட் கம் லெஸ் தென் தட் அண்ட் தி அதர் திங்கஸ் ஒரு ஒரு டிரைவருமே மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து டூ ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸில் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர்ஸ் நான் ஸ்டாப் டிரைவ்ல மினிமம் சிக்ஸ் எவ்ரி ஸோ அண்டர்ஸ்டாண்ட் அஜித் அட் திஸ் ஏஜ் ட்ரோ மோர் டூ டூ ஃபார்ட்டி ஃபைவ் இஸ் த மினிமம் பெஞ்ச் மார்க் செட் பட் அவர் டூ ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே ஸ்பீடில் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டியிருப்பாரு அதனால தான் எஸ் கம் நம்பர் த்ரீ இந்த ஸ்லாட் வேர் ஆல் தி டிரைவர்ஸ் இதே ப்ரொஃபஷனாக வாழ்க்கை ஃபுல்லா வச்சிருக்கவங்க கூட கம்ப்ளீட் பண்ணி த்ரீன்னு வந்திருக்கிறதுலாம் வந்து இட் இஸ் வி கேன் சே வாட் அ மேன் இஸ் வாட் அஷனல் எக்ஸ்பர்ட் இன் மோட்டர் ஸ்போர்ட் அண்ட் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வந்து மேக்ஸிமம் கிலோமீட்டர்ஸ் யார் ஓட்டுறாங்களோ அவங்க தான் வில் பி அனௌன்ஸ்ட் தின்னர் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக ஓட்டணும் அதுலேயும் மேக்ஸிமம் கிலோமீட்டர்ஸ் யார் இந்த இத்தனை டிரைவர்ஸ் ஃபோர் டிரைவர்ஸ்ல ஃபைவ் டிரைவர்ஸ்ல கவர் பண்றாங்களோ தே இல்பி கன்சிடர்ட் அண்ட் டிக்ளேர்ட் அஸ் த வின்னர்ஸ் அதில் தான் நம்ம அஜித் அண்ட் டீம் கம் அஸ் த தேர்ட் பிளேஸ் இன்ஃபேக்ட் அஜித் அவரோட ட்ரூ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அண்ட் லீடர்ஷிப் அண்ட் வாட் அ குட் ஹியூமன் பீயிங் இஸ்ன்றத நம்ம இந்த ரேசிங் டைமில் வந்து நியூஸ் வச்சும் இவெண்ட்ஸ் வச்சுமே வி கேன் அண்டர்ஸ்டாண்ட் இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரேஸ் ப்ராக்டிஸ் டைமில் நமக்கு ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி டூ த்ரீ டேஸ் முன்னாடி வந்துச்சு அஜித் குமார் டியூரிங் ப்ராக்டிஸ் அஸ் கார் ஸ்கிராஷ்டு மிஸ்ரபின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் காரோட அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே பயங்கரமாக ஆக்சிடென்ட்டில் ஹிட் ஆயிருந்துச்சு அவர் அந்த ரேசிங் ட்ராக்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது ஸோ சி இஸ் தி ஓனர் ஆஸ் வெல் அஸ் பார்ட் ஆஃப் த அந்த இன்டெக்ரல் டீம்லேயும் அவர் பாட்டாக இருக்கும்போது வாட் தெட் இட் இஸ் லைக் நிறையா இந்த இன்சிடென்ட் ஆனவொடனே அவங்களுக்குமே கொஞ்சம் ஷாக் ஆச்சு அதனால் நிறையா ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அலைன்மெண்ட் ஆன் தி ஹவு டு என்ஷூர் தட் திஸ் இஸ் நாட் ஹேப்பனிங் இந்த தியூச்சர்ன்ற மாதிரி அவங்க நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ரீவிசிட் பண்ணாங்க அப்போது தட்ஸ் வாட் இஃப் ஐ குட் ரீட் அண்ட் சி தி ஒன்ஸ் அகேண்ட் ஹீஸ் இஸ் கிரியே கிரியேட்டிங் அப்லேட்ஸ் ஆஃப் மேஜிக் இன் தி மீடியா அவர் ஃபேன்ஸ் எல்லாம் அளவுக்கு இன்ஃபேக்ட் அஜித்குமார் ரேசிங் க்ளப் அந்த அவங்களோட அந்த டீம் இருக்கு இல்லைங்களா அவங்க ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துருந்தேன் அதில் வாட் தே ஹவ் மென்ஷன்டு சாஃப்ட்வேர் அஜித் ரீவிசிட்டிங் த ஸ்ட்ராட்டஜி அவரோட அந்த செல்ஃப்லெஸ் டிசிஷன் அதாவது அவரோட பர்சனல் ஆம்பிஷன் அவருக்கு வந்து மோட்டர் ஸ்போர்ட்டில் ஜெயிக்க அதனால் அவரோட இவ்வளோ க்ளோஸ் அண்ட் க்ளோஸ் ஆஃப் கெரியரையே வந்து அவர் தள்ளி வச்சுட்டு இதில் வந்து உட்காந்துருக்காரு ஸோ அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு வந்து ஒரு பர்சன் அவர் பர்சனல் ஆம்பிஷன் அவர் ட்ரைவ் பண்ணுன்றது அவரோட ஆம்பிஷன் இருக்குது ஆனால் அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு டீம் சக்ஸஸ் டீமோட விக்ட்ரி தான் முக்கியம் அதனால் லெட் மீ ஸ்கிப் ஃப்ரம் திஸ் டிரைவிங் நான் வந்து ஜஸ்ட் ஓனராக மட்டும் இருந்துக்கிறேன் நான் வந்து காரை இன்னும் ட்ரைவ் பண்ணல இந்த இதில் நம்ம வேற யாராவது வச்சு எனக்கு பதில ரீப்ளேஸ் பண்ணி டிரைவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹி வாண்டட் த டீம்ஸ் ஓவரால் சக்ஸஸ் தான் அவருக்கு ப்ரையாரிட்டியா இருந்திருக்கு தட் இஸ் தி இட் எக்ஸம்பிளிஃபைஸ் வாட் ஆர் ட்ரூ லீடர் வாட் ஆர் செல்ஃப்லெஸ் பர்சன் அவர் அவர் டீமுக்காக இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ அவரோட கெரியர்லாம் தள்ளி வச்சுட்டு நான் இல்லை நான் ஓட்டுறது தான் ப்ரையாரிட்டி என் ஃபேம் தான் முக்கியம்னு யோசிக்காம அந்த டீம் ஜெயிக்கணும் என் டீம் அங்கே விக்டரி லேப்பில் இருக்கணும் அதனால் நான் பேக் ஸ்டேஜில் இருக்கிறதுனால ஐ டோன்ட் மைண்ட் எனி திங் அண்ட் அன்ஃபோர்சீன் இவன்ட் ஹஸ் ஆப்பன் ஸோ லெட் மீ டேக் த பேக் ஸ்டேஜ் லெட் மீ ரீ கூப் அண்ட் என்ன நான் இது பண்ணிக்கிறேன் டீமுக்கு நான் எல்லா சப்போர்ட்டும் வெளியிலேருந்து பண்ணுறேன் பட் லெட் மீ நாட் ட்ரைவ் இன் திஸ் இவன்ட்டுன்றத அவர் இம்மிடியட்டாகவே டிக்ளேர் பண்ணியிருக்காரு அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ரீவிசிட் பண்ணதுக்கப்புறம் ஸோ அவர் ஃபேன்ஸுக்கும் சரி அவரோட ஓவரால் ஆல் தி அதர் பீப்புள் ஹூ அட்மயர் ஹிம் ஹீ லீவ்ஸ் எஸ் எக்ஸம்புளரி ஆஃப் எக்ஸாம்பிள் தட் ஒரு செல்ஃப்லெஸ் ஸ்பிரிட் ஒரு ட்ரூ ஸ்போர்ட்ஸ் மேன்ஷிப் ஒரு ஸ்ட்ரூ லீடர்ஷிப் ஒரு ட்ரூ லீடர் எப்படி அவங்க ஃபேன்ஸ்க்கு இருப்பாங்க ஒரு ஹியூமன் பீங்கை எப்படி இருக்கணும் அப்படின்றதையுமே இதில் வந்து அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு இன் இஸ் செல்ஃப்லெஸ் ஆக்ஷன் இன்ஃபேக்ட் இவர் அஜித் வந்து அவரோட இந்த செல்ஃப்லெஸ் பேஷன் ஃபார் மோட்டர் ஸ்போர்ட்னால வந்து அவர் டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் இல்லை நான் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு சொன்னதுக்கப்புறம் அவரோட அந்த சி பீப்புள் அவரோட அந்த அஜித் குமார் ரேசிங் டீமே ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா தே மேட் கன்வின்ஸ்ட் டு பார்ட்டிசிபேட் ஒன்ஸ் அகெயின் அண்ட் அதில் அவங்க என்ன மெயினாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டு ரிலண்ட்லஸ் ஃபேஷன் ஃபார் மோட்டர் ஸ்போர்ட் மிஸ்டர் அஜித்குமார் வில் கண்டினியூ டு பி அன் ஆக்டிவ் பார்ட்டிசிபெண்ட் இந்த துபாய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சீரீஸ் இன் அ யூனிக் அண்ட் போல் மூவ் ஹி வில் டேக் ஆன் அ டிய டியூவல் ரோல் இந்த டைம்ல ஒரு அவர் டூவல் ரோலுமே வந்து இந்த மோட்டார் ஸ்போர்ட்ல முன்னாடி மட்டும் மட்டும்தான் இருந்திருப்பார் ஸோ டேக் இன் த நெக்ஸ்ட் லெவல் எப்படி அவர் ஸ்கேலப் பண்ணிக்கிறார் இருப்பாங்க ஒரு சேலஞ்ச் வந்தாலும் ஹி லெட் கோ ஆன் மூவ் ஆன் இன் அண்ட் லிவிங் தட் சேலஞ்ச் அண்ட் ஸ்கேலிங் அப் ஹிஸ் பொட்டென்ஷியல் அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அஜித்குமார் வந்து ஹி பி சர்விங் இஸ் அ ஓனர் ஆஃப் அஜித்குமார் ரேசிங் பை பாஸ்கோட்டன் இந்த போர்ஷிய நைன் நைன் டூ கப் கார் நம்பர் நைன் நாட் ஒன் அவர் ட்ரைவ் பண்ண போகிற காரு நம்பர் வயல் கம்ப்பீட்டிங் எஸ் அ ட்ரைவர் ஃபார் அஜித்குமார் ரேசிங் பை ரசூன் இதை கண்டக்ட் பண்ணுற அந்த இது இவெண்ட்டோட இது நேம் அது ரசூன் இன் போர்ஷி கேமன் ஜிடி ஃபோர் நம்பர் ஃபோர் ஒன் ஃபோர் அந்த இதுலேயும் ஸோ ஓனர் அந்த கார் நைன் நாட் ஒன் அண்ட் இவர் வந்து இன்பீட் பார்ட்டிசிபெண்ட் அஸ் அ டிரைவர் வந்து இட் இஸ் நம்பர் ஃபோர் ஒன் ஃபோர் போர்ஷி கேமனோட ஜிடி ஃபோரோட சீரீஸில் இருக்கிற அந்த காரோட நம்பர்ஸ் ஒர்தி ஹேக் யூவன் அண்ட் இதில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் இவரோட ஃபேன் கிளப் அந்த பாப்புலாரிட்டி இவர் பேஷன் ஃபார் ஸ்போர்ட் அதெல்லாம் வந்து ஆல்ரெடியே பார்த்தே அங்கே நடந்துட்டு இருக்க அந்த துபாய் ஆர்கனைசர்ஸ் எல்லாம் இவெண்ட் எல்லாம் ஹூஸ் இஸ் ஸ்போர்ட்ஸ் இந்த ரெகுலர் ஸ்போர்ட் பீப்புளுக்கே வந்து இந்தளவுக்கு பாப்புலாரிட்டி இல்லை ஏன்னா வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேன் பேஸ் வந்து அப்படியே கூஞ்சிட்டாங்க அந்த இடத்துல அந்த துபாய் அந்த இவெண்ட் அந்த சொல்கிற அந்த ரசூன்ற அந்த பிளேஸில் அந்த சர்க்கியூட்டில் ரேசிங் சர்க்கியூட்டில் அவருக்கு கட் அவுட்ஸ் வைக்கிறது எவ்ரி டைம் அஜித்குமார் என்டர்ஸ் தட் பார்ட் வேர் ஹி கம்ஸ் ஃபார் த ப்ராக்டிஸ் அந்த லைன் ப்ராக்டிஸ் லைன்க்குள்ள வந்தவுடனே சும்மா அப்படியே வேற லெவலில் துபாயே வந்து மிரல்ற அளவுக்கு தட் இஸ் பீன் இஸ் ஸ்வான் கிளப்ஸ் ஃப்ரம் த்ரூ அவுட் தி வேர்ல்டு செலிபிரிட்டிஸுங்க அங்கே எல்லா டாப் செலிபிரிட்டிஸுமே அங்கே வந்து உள்ளே இருந்தாங்க மாதவனில் ஆரம்பித்து யூ நேம் ஆல் தி டாப் செலிபிரிட்டிஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ் துபாயில் இருக்க ஃபேமஸ் இன்ஃப்ளூயன்ஸ் வேர்ல்ட் இருக்க ஃபேமஸ் இன்ஃப்ளெயன்ஸ் எல்லாருமே அங்கே கூட்டம் வந்து இவருக்குனே அந்த ஒரு ஸ்டேடியமில் ஒரு தனி பிளேஸ் அலோக்கேட் பண்ணுற அளவுக்கு ரஷ் வந்து ஸ்டார்ட் அட் ஃபுன் ஸோ எப்போல்லாம் அஜித் ப்ராக்டிஸ் வர்றாரோ அப்போ பயங்கர கைத்தட்டல் கரகோஷம் எக்ஸட்ரா அண்ட் ஆல் தி ஜாய்ஃபுல் பேர்ஸ்ட் ஆஃப் அப்ளாசஸ் அஜித் உள்ளே வந்தார்னே சும்மா அவர் தேட்டரில் மூவிக்கு வந்து எப்படி ஒரு விசில் சவுண்டு பார்க்குமோ அந்த அளவுக்கு அவருக்கு பார்த்தோன்னே இந்த இவெண்ட் ஆர்கனைசர்ஸே வந்து இதை பார்த்துட்டு தி கேம் டு நோ தட் வாட்டர்ஸ் ஹேப்பன் அண்ட் அட் திட்ஸ் டிசிஷன் அண்ட் ஃபைனலி ஹி ஹஸ் அக்செப்டட் டு டேக் திஸ் டியூல் ரோல்லாம் பார்த்து அவங்களே வந்து பயங்கரமாக இந்த டிசிஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அவரோட ப்ரஸன்ஸ் வந்து இந்த சர்க்கியூட்டில் இருக்கிறது அவர் வந்து ஒரு டிரைவராகவும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது எங்களுக்கு இந்த இவெண்ட் வந்து நடத்துகிற எங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப வந்து ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கும் டியூ டுஸ் பாப்புலாரிட்டி வேர்ல்டு ஃபுல்லாக இதை இப்போ பார்க்க ஆரம்பிக்கிறாங்க Uh, not only his presence in the circuit but also brings added excitement to the competition. Uh, fans will have the rare privilege of cheering for both his teams and for Mr. Ajit Kumar himself as he takes to the track in this dual capacity. As motorsport continues to grow in popularity, Ajit Kumar's dedication and adaptability serve as a beacon of inspiration. His decision to balance these roles is sure to bring joy to fans and further elevates the sports profile. ஒரு துபாய் மாதிரி ஒரு ஒரு வேர்ல்டில் டாப் த்ரீ ஸ்லாட்ஸில் இருக்க ஒரு கண்ட்ரியில் நடத்துகிற ஒரு மோட்டார் ஸ்போர்ட்டில் இருக்கிற ஒரு இவெண்ட் ஆர்கனைசர்ஸ் வந்து டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா இட் இஸ் சம்திங் ரியலி ஹி ஹஸ் மேட் இண்டியா ப்ரௌட் கண்டிப்பாக நம்ம ஒலிம்பிக்ஸில் எல்லாத்துலயுமே போய் வின் பண்ணுற பீப்புளை எந்த அளவுக்கு நம்ம வந்து என்கரேஜ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறோமா கண்டிப்பாக இந்த டியூ ரெக்கக்னிஷனை அஜித்குமாருக்கும் கொடுக்கணும் ஏன்னா இட் இஸ் கமண்டபிள் அச்சீவ்மெண்ட் வாட் ஈ ஹாஸ் ஸோ ஹேட்ஸ் ஆஃப் தலை ஸோ நான் சொன்ன மாதிரி அஜித் அவருக்கு வந்து ஃபேன்ஸ் நார்மல் பப்ளிக் மட்டும் ஃபேன்ஸ் கிடையாது வேர்ல்டு ஃபுல்லாக ஈவன் த டாப் செலிபிரிட்டிஸ்லேருந்து வந்து அவருக்கு வந்து ஃபேன்ஸ் தான் அதில் பாருங்கள் அவரோட டீமில் டீமில் ஒன் ஆஃப் த டீம் மேனேஜர் அந்த அந்த டீம் மேனேஜர் கூட அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்துக்கிறதுக்கு டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் நம்ம மார்க் ஆண்டனி புகழில் மூவி டைரக்டர் அவர் வந்து அதில் அவரோட இன்ஸ்டாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்க விஷயங்கள் வாட்ட கம்பேக் இன்ஃபேக்ட் வாட்டர் ரிமார்க்கபிள் கம்பேக் ஆஃப்டர் அன் ஆக்சிடென்ட் டியூ டு பிரேக் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஈவன் அவரோட சந்திரா அவரோட அஜித் சரோட இந்த மேனேஜர் இந்த இது ப்ரோக்ராம் இது பண்ணுற மேனேஜர் ஆகட்டும் இல்லை டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க எல்லாருமே அவங்களோட இதில் வந்து இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் ரியலி ஒரு ஸ்பிரிட் ஆஃப் த ரேஸ்க்காக இவர் அஜித் சார் இப்படி வந்திருக்கிறது எங்களுக்கு கூட இருக்குது எங்களுக்கே வந்து பிரம்மிப்பாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க அண்ட் மாதவன் ஹூஸ் இன் துபாய் ஹூஸ் பின் லைவ்லி சீங் திஸ் கார் ரேஸ் ஹேஸ் போய் அவர்டே அஜித் வின் பண்ணோடனே ஃபர்ஸ்ட்டு போய் அவரை கட்டி பிடிச்சி இதை செலிப்ரேட் பண்ணது வந்து நம்ம மாதவன் தான் அவர் வந்து அவரோட இதில் இன்ஸ்டால் என்ன போட்டிருக்காருன்னா சோ ஸோ ப்ரவுட் வாட் அ மேன் த ஒன் அண்ட் ஒன்லி அஜித்குமார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரோட இதில் வந்து அவ்வளோ ப்ரைடாக வந்து ஒரு மேன் ஆஃப் த ஹார் அப்படின்னு சொல்லி வந்து அஜித் வந்து அவரோட ஹாப்பினஸ்ஸை வந்து அஜித்தோட விக்ட்ரியில் வந்து மாதவன் ஷேர் பண்ணியிருக்கார் அண்ட் ஈவன் நாகச்சைத்தன்யா அவர் ஒரு ஸ்போர்ட் என்்தூசியாஸ்ட் நமக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஸ்போர்ட்டில் வந்து அவரோட ப்ரெசன்ஸ் எப்பயுமே அவர் வந்து நாக நாகச்சைத்தன்யா பண்ணுவார் ஆக்டர் அதில் வந்து அவர் வந்து அவர் என்ன காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கார் அஜித்துன்னு பார்த்தீங்கன்னா அஜித் சார் வாட் அ ஜேர்னி வாட் அ வின் ஏ பிக் சியர்ஸ் அண்ட் கங்க்ராச்சுலேஷன் ஃபார் மேக்கிங் அஸ் ப்ரவுட் அஃப்கோர்ஸ் வி இண்டியன்ஸ் ஆர் ரியலி ப்ரவுட் ஆன் வாட் அஜித் ஸ்டன் அண்ட் ஈவன் சமந்தாஸ் போஸ்ட் இதில் அவங்க இதில் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் இதுலேயும் ட்வீட்டும் பண்ணியிருக்காங்க ஸோ என்ன இதில் கேப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா வாட் அண்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் நெவர் பீங் கம்ப்ளசன்ட் வித் இயர் அச்சீவ்மெண்ட் அண்ட் கண்டினியூஸ்லி குஷிங் இயர் செல்ஃப் டூ ஒர்க் ஹார்டர் இவ்வளோ நீங்கள் அச்சீவ் பண்ணி கூட இன்னையும் நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு நீங்கள் பண்ணுறது வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க அண்டு நம்ம உலக நாயகன் கமலஹாசன் அவரோட இதில் இன்ஸ்டால் கொடுத்துருக்காரு அஜித்குமார் அவரோட ரேசிங் பற்றி இட் இஸ் அன் எக்ஸ்ட்ரார்னரி அச்சீவ்மெண்ட் டாக்கிங் டு எக்ஸ்கிற இதுக்கு அவர் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது ஈரோட் எக்ஸ்ட்ரார்னரி அச்சீவ்மெண்ட் பை டீம் அஜித்குமார் ரேசிங் இன் இந்த மேய்டன் ரேஸ் த்ரில்டு ஃபார் மை ஃப்ரெண்ட் அஜித் ஊ கண்டினியூஸ் டு புஷ் பவுண்ட்ரிஸ் இன் இஸ் டைவர்ஸ் பேஷன்ஸ் ஏ ப்ரவுட் அண்ட் செமினல் மூமெண்ட் ஃபார் இந்தியன் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் டெஃபினட்லி இன்ஃபேக்ட் இவர் அஜித் சார் வந்து அவரோட ஒரு இன்ஸ்டா இதில் வந்து என்ன கொடுத்துருக்காரு வாட் அ வீக் பீ த்ரீ இன் கிளாஸ் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தேங்க்யூ எவ்ரி ஒன் ஃபார் த சப்போர்ட் கான்ட் வெயிட் ஃபார் மோர் ஸோ இன்ஃபேக்ட் வந்து இந்த ரேஸ் வின் பண்ணதுக்கப்புறம் அஜித் வந்து பார்த்தீங்கன்னா இ வாஸ் கிரின்ிங் அட் ஷால்னி அண்ட் போய் ஃபஸ்ட்டு வந்து அவங்ககிட்ட போய் ஒரு ஹக் அண்ட் கிஸ்ஸோட அவங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு வந்து ஹி ஸ்டார்ட் டு செலிப்ரேட் திஸ் விக்ட்ரி அதுக்கப்புறம் ஆல் தி ஃபேன்ஸ் அண்ட் ரிப்போர்டர்ஸ் எல்லாமே அவங்கள ஃபோன் பண்ணாங்க அந்த இண்டியன் ஃப்ளாக் எடுத்தப்போ தான் அவர் வந்து ஹி மேடர்ஸ் ஆல் மோர் ப்ரவுட் பை வேவரிங் இன் டு த க்ரவுட் அண்ட் டு தி பப்ளிக் அதை வந்து இது வாஸ் ஜஸ்ட் ஹோல்டிங் ஆன் டு தி இண்டியன் ஃப்ளாக் இன்ஃபாக்ட் அவர் என்டர் டீம்மே அந்த ஃப்ளாகை ஹோல்ட் பண்ணுறாங்க அப்போது இன்ஃபேக்ட் கிட்ஸ் அப்ட் அனுஷ்கா அண்ட் ஆத்விக் ஆல்சோ கேம் அலாங் அண்ட் ஹீ ஜஸ்ட் செலிப்ரேட்டட் அண்ட் மேட் தம் ஆல்சோ பார்ட்டிசிபேட் இன் த செலிப்ரேஷன் இட் வாஸ் அ லவ்லி சைட் டு சீ தட் பிகாஸ் ஆல்வேஸ் அஜித் ஃபோக்கஸஸ் ஆன் இஸ் ஃபேமிலி ஃபேமிலி இஸ் இஸ் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி அது நிறைய வாட்டி அவர் லைஃப் வந்து நமக்கு எல்லாருக்குமே அது ஒரு ரோல் மாடலாக எக்ஸாம்பிளாக அங்கேயும் இருந்திருக்காரு ஃபா ஃபேமிலி ஹோல்ஸ் ஃபஸ்ட் பிளேஸ் அண்ட் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி வாட் அவர் ப்ரொஃபஷன் வாட் அவர் சக்சஸ் யூஆர் ஸோ அண்டு ஃபைனலி அவர் வந்து இந்த இதுக்கப்புறம் திஸ் ரேஸ்க்கப்புறம் ஹி ஹாஸ் இவன் டோல்ட் ஒரு ஒரு ஒன் ஓர் ட்ரெய்லர் மாதிரி கொடுத்துருக்காரு தட் மெனி மைல்ஸ் டு கோ பிஃபோர் ஐ ஸ்லீப்ன்ற மாதிரி ஸோ இன்னும் நாங்கள் ஃபர்தராக ப்ராக்டிஸ் பண்ணி வி வில் பி க்கிங் ஆஃப்டர் தி த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் அச்சீவ்மெண்ட் இன் ஃபியூச்சர் ஸோ நமக்கு என்ன வந்து இதில் ஒரு விஷயம் அஜித்தோட இந்த விக்ட்ரி இந்த கண்ட்ரி அவர் ப்ரௌடாக இருக்கிறது எல்லாத்தோட ஒன் லெசன் வி ஆல் நாள் டுக்ஸ் நம்ம வந்து ப்ரொஃபஷனுக்காக பேஷனை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணாமல் விடுறதுன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இட் இஸ் கெனாட் பி அக்செப்டட் ஏன்னா நம்ம தான் அதில் வந்து லூசர்ஸ் நம்ம தான் ஸோ எப்போயுமே அந்த பேஷன் நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைகிட்ட படி படி கண்டிப்பாக படிப்பு ரொம்ப முக்கியங்க இட் இஸ் இன்னெவிட்டபுள் அண்ட் இட் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஃபார் எனிபடிஸ் கெரியர் ஒத்துக்கிறோம் நோ டவுட்ஸ் இட் பட் அந்த படிப்பை மட்டுமே நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு மேலே குழந்தைங்கட்ட ஃபோக்கஸ் பண்ணி அவங்களோட ஒரு பயங்கரமான ஒரு டேலண்ட் அது ஆர்ட்ஸ்லேயா இருக்கலாம் ஸ்போர்ட்ஸில் முன்னாடி மாதிரி கிடையாதுங்க ஸ்போர்ட்ஸ் வந்து இப்போது பயங்கர டைமென்ஷனெலாம் நம்ம ஒலிம்பிக்ஸ் எல்லாம் அந்த இது லைவாக பார்க்கும்போது தான் நமக்கு எத்தனை ஸ்போர்ட்ஸ் இந்தியாவில் இருக்குது வேர்ல்டில் இருக்குன்னே நமக்கு தெரியுது இல்லைனா அந்த காமனாக நம்ம கிரிக்கெட்டை சுவிமிங் அத்லட்டிக்ஸ் ஃபுட்பால் ஷட்டில் இப்படியே ஒரு ஏழு எட்டு பேரையே தான் பேசிட்டு இருப்பாங்க ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா அது ஆர்ச்சரி ஆகட்டும் இன் டர்ம்ஸ் ஆஃப் கன் ஷூட்டிங் ஆகட்டும் ரைஃபுல் இது இட் ஏஸ் கம் டு மல்டி டைமென்ஷனல் இது ஸோ ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க பயங்கர டேலண்டடாக இருப்பாங்க பேஷ்னேட்டாக இருப்பாங்க அது ஆர்ட்ஸாக இருக்கலாம் லிட்ரேச்சராக இருக்கலாம் வாட் ஓவர் இட் குட் பி ஸோ நம்ம நாளைக்கு இந்த எஜுகேஷன் எஜுகேஷன் சொல்லி ஹைலி காம்படிட்டிவ் வேர்ல்டு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எஜுகேஷன் மார்க்ஸில் ஒரு சின்ன கட் ஆஃபில் கூட அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு சீட் வந்து அவங்களுக்கு வந்து மிஸ் ஆகலாம் ஆனால் இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தட் இஸ் அ ஸ்போர்ட்ஸ் கோட்டா வி ஆல் நோ தட் ஸோ இந்த ஸ்போர்ட்ஸில் அவங்க எக்ஸல்டாக இருக்கிறதுனால அந்த மெரிட்டோட சேர்ந்து இந்த ஸ்போர்ட்ஸோட கோட்டாவும் சேர்ந்து அந்த ட்ரீமை வந்து அவங்களுக்கு ஃபில்ஃபில் பண்ணித்தரும் ஸோ வி நியூ நாட் தட் ஹவு திஸ் பர்டிகுலர் வாட் அவர் திஸ் பேஷன் குட் காம்ப்ளிமெண்ட் தம் இன் தேர் லைஃப் ஸோ இன்கேஸ் இந்த எஜுகேஷன் அவங்க நினச்ச ஹைட்ஸோ இல்லை அவங்களோட பின்னக்கல் ஆஃப் ஒரு சக்ஸஸோ அவங்க ரீச் பண்ண முடியலன்னா கூட கண்டிப்பாக திஸ் பேஷன் அண்ட் திஸ் வாட் அவர் தே ஹாவ் பீன் ட்ரீமிங் ஃபார் இல் மேக் தே ட்ரீம்ஸ் கம் ட்ரூ ஸோ அதனால் நம்ம எல்லாேருமே பேரலாம் நம்ம குழந்தைங்களுக்கு இன்ஃபேக்ட் நமக்குமே வாட்ஹவர் பீன் அவர் பேஷன்ஸ் லெட்ஸ் ஆல் சீ டு தட் இட் இஸ் ஆல் நாட் டோட்டலி ட்ரைட் ஆல் Diluted or evaporated. So, all the best, my dears. So, let's keep our passions uh, live, our visions true, and succeed in life. Good luck.